bakthi glitz நேயர்களுக்கு வணக்கம். காலபைரவர் ஆஸ்ட்ரோ சென்டர் மூலியமாக நான் உங்கள் Astro Kavitha பேசுகிறேன். நாம் இப்பொழுது இந்த மாதத்திற்கான ரிஷப ராசிக்கான பலன்களை காணவிருக்கிறோம். ரிஷபத்தை பொறுத்தவரை வருடாந்திர கிரகங்களான குரு மற்றும் சனி பன்னிரெண்டாம் வீட்டில் மற்றும் பத்தாம் வீட்டில் சஞ்சாரம் செய்கின்றார்கள். இவர்களுக்கான பலா பலன்களை நாம் இதற்கு முன்பு வருடாந்திர கிரகங்களான பெயர்ச்சியின் மூலம் அறிந்து கொண்டோம். இப்பொழுது நாம் எந்த கிரகத்தின் மாற்றத்தை வைத்து இந்த மாதத்தின் பலனை காண வேண்டுமெனில், பதினோராம் வீட்டில் சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கக்கூடிய புதன், ராகு மற்றும் சூரியன். சூரியன் நான்குக்கு அதிபதியாக வருவார் ரிஷபத்தை பொறுத்தவரையில். இந்த நான்குக்கு அதிபதி இரண்டிற்கும் ஐந்திற்கும் அதிபதியான புதனோடு அங்கே ராகுவும் இணைந்து லாபஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்யும் பொழுது சம்பந்தப்பட்ட ரிஷப லக்னமோ அல்லது சந் ராசி உள்ள ஜாதகருக்கு மிகுந்த லாபம் குடும்ப ரீதியாகவும் ஆன்மீக ரீதியாக பயணம் செல்வது போன்றவை, அதாவது இதுவரையில் நான் வந்து என் குலதெய்வத்தை சென்று வழிபடவில்லை, இந்த விட்டுப்போன விஷயங்கள் போன்றவை இப்பொழுது திரும்ப நீங்கள் செய்ய ஒரு வாய்ப்பு கிட்டும். அதே போல புதன் அங்கே வந்து ஐந்திற்கும் இரண்டுக்கும் அதிபதியாக வருவதால் குடும்பத்தோடு ஆன்மீக பயணம் போன்றவற்றை செல்லக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். ராகு அங்கே இருப்பதினால் லாபஸ்தானமானவர் லாபத்தை இரட்டிப்பாக்க குடும்பத்தில் மகிழ்ச்சியை, அதாவது குடும்பஸ்தானத்தில் லாப லாபம் என்பது மகிழ்ச்சி, குடும்பத்தோடு சேர்ந்து நாம் கலந்து கொண்டு பண்ணக்கூடிய நிகழ்ச்சிகள் போன்றவற்றை விரிவுபடுத்தி கொடுப்பார் அங்கே இருக்கக்கூடிய ராகு. நான்குக்கு அதிபதியான சூரியன் பிரம்மாண்டமாக ஒரு வீடு கட்ட ஒரு அஸ்திவாரம் போடுவது, ஒரு இடம் வாங்குவது போன்றவற்றிற்கான வாய்ப்புகளை வழங்குவார். அடுத்ததாக நாம் காண வேண்டியது பத்து தொழில்காரகனான பத்தாம் வீட்டில் கும்பத்தில் சுக்கிரன் சனியோடு சேர்ந்து சஞ்சாரம் செய்யவிருக்கிறார். இந்த சுக்கிரனானவர் உங்களுக்கு லக்னத்துக்கும் அதிபதியே அவரே, ஆறுக்கும் அதிபதியும் அவரே ஆகி பத்தில் இருப்பதினால் சற்று கவனம் தேவை. புது தொழில் தொடங்க தொடங்க போவீர்கள். ஆனால் ஏற்கனவே முயற்சித்து வைத்திருந்த ப விஷயத்தை நீங்கள் இப்பொழுது ஸ்டார்ட் செய்து செய்ய போகலாம். புதிய எண்ணங்கள் கொண்டு செயல் ஏதாவது செய்யலாம் என்றால் இந்த மாதத்தில் நிச்சயமாக வேண்டாம். நாம் இப்பொழுது கண்டது கோச்சார ரீதியான பலன்கள். இந்த கோச்சார ரீதியான பலன்களுக்கு இம்மாதத்தில் சுக்கிரனுக்கு தாங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் என்னவெனில், வெள்ளிக்கிழமையில் நீங்கள் அம்மன் கோயிலுக்கு சென்று வழிபட்டால் மிகவும் சிறந்ததாக அமையும். வெள்ளை கலர் உள்ள உணவு வகைகளை தானமாக நீங்கள் வந்து யாருக்கு வேணாலும் தரலாம். ஒரு வித விதவைக்கு தந்தால் மிகவும் சிறப்பு. பால், தேங்காய் சாதம் போன்றவற்றை நீங்கள் தானமாக தரலாம். பால் கொண்டு தயாரிக்கக்கூடிய ஸ்வீட் போன்றவை ஸ்வீட்டுகளை வந்து நீங்கள் கொடுத்து வரலாம். பெண்களுக்கும் கொடுக்கலாம், குழந்தைகளுக்கும் கொடுக்கலாம். இதை செய்து வரும்போது சுக்கிரனுக்கான பரிகாரமாக அது அமையும். நாம் இப்பொழுது கண்ட பலன்கள் கோச்சார ரீதியானவை. உங்களின் தனிப்பட்ட ஜாதகத்திற்கான பலாபலன்கள் நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டுமெனில் கீழ்கண்ட எண்ணிற்கு நீங்கள் தொலைபேசி மூலியமாக அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொண்டு உங்கள் ஜாதகத்தின் பலன் பரிகாரங்களை கேட்டறிந்து கொள்ளலாம். கீழுள்ள இமெயில் ஐடிக்கு ஏதேனும் ஒரு கேள்விக்கு இலவசமாக பதில் அளிக்கப்படும். அதற்கு தாங்கள் உங்களுடைய பிறந்த நேரம், தேதி மற்றும் பிறந்த இடத்தை, ஒரே ஒரு கேள்வி உங்களுடையது சந்தேகம் என்னவோ அதையும் அனுப்பி வைத்தீர்களானால் வாய்ஸ் மெசேஜ் மூலம் உங்களுக்கான பதில் அனுப்பி வைக்கப்படும். நன்றி.